Hello friends, welcome to daily samayal. நம்ம இன்றைக்கி Daily samayalல புசு புசுன்னு சாஃப்டான இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாவு வந்து நீங்கள் தோசை கூட சுடலாம், தோசைக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மாவு. இதில் ரொம்ப சிம்பிளான டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். இது எப்படி ரொம்ப ஈஸியாக நம்ம மாவு அரைக்கிறதும் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் Daily samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து இந்த உலக்கில் வந்து ஒரு உலக்கு வந்து நல்லரிசி எடுத்திருக்கேன், ஒரு உலக்கு ரேஸ் அரிசி எடுத்திருக்கேன், முக்கால் உலக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கிறேன். நான் சொல்கிற ரேஷனில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி தோசை ரெண்டுமே பர்ஃபெக்டாக சூப்பராக கிடைக்கும். இந்த இப்போ பாருங்கள், இதை எடுத்துட்டேன். இதை நம்ம நல்லா புடச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தான் ஸோ பண்ண போகிறோம். இட்லி ரொம்ப சூப்பராகவே வரும். நான் இன்றைக்கி தோடு எடுத்த உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு 300 கிராம் இருக்கும். இது நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணி இந்த அரிசி வந்து நல்லா ஒரு 4-5 தடவை நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நமக்கு தூசி இருக்கும். ஸோ அதனால தான். இப்போ பாருங்கள், இதில் வந்து உளுந்து சேர்த்து நான் வந்து அரைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா சாஃப்டாகவே அரைப்பட்டுட்டு, நீங்கள் சாஃப்டாக அரைச்சாதான் நமக்கு வந்து இட்லி தோசை ரெண்டுமே நமக்கு சூப்பராக கிடைக்கும். இதில் முக்கியமாக என்ன ஒரு டிப்ஸ் என்னென்னா, நான் வெந்தயம் சேர்த்துருந்தேன். ஸோ அதை நான் காமிக்கலை, மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கும். வெந்தயம் வந்து நான் உளுந்து அரைச்ச பிறகு அதை தோண்டி எடுத்த பிறகு அதுக்கப்புறம் அரிசி சேர்க்கறதுக்கு முன்னே தான் நான் வந்து சேர்ப்பேன். ஏன்னா நம்ம அரிசி சேர்த்த பிறகு உளுந்து சேர்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெந்தயம் வந்து அரைப்படுறதுக்கு நமக்கு அரைப்படாமல் அப்படி முழுசாக இருக்கும். ஸோ அது நிறைய பேர் நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், அரிசி ஓரளவு ஆட்டுப்பட்டுட்டு இந்த வெந்தயம் சேர்க்குறது நமக்கு வந்து இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நம்ம வந்து கலக்கி வச்சிடலாம். நான் உப்பு சேர்க்கலை. நான் வந்து உப்பு அடிக்கடி எப்போ தேவைப்படுதோ அப்போ தான் நான் வந்து சேர்த்துக்கிடுவேன். இப்போ நல்லா நைட்டு மாவு கலக்கி வச்சிடலாம். மறுநாள் காலையில் பாருங்கள், நல்லா உப்பி வந்துடுது, மாவு நல்லா புளிச்சு. ஸோ காலையில் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு தான் நாங்கள் வந்து தொடர்ந்தோம். நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்கள், நல்லா மாவு எல்லாம் புளிச்சு.
பாருங்கள், நான் உப்பு போடலை. இப்போ நான் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்றேன். பாருங்கள், எடுக்கும்போது எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது நான் வந்து மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றி வைக்கிறேன். இட்லி தட்டில் ஏற்கனவே ஒரு தாட்டி நான் ஊற்றிட்டேன், அதை எடுக்கலை. இப்போ ஊற்றி வைக்கிறது இந்த மாதிரி அது மேலே துணி விரித்து தான் நம்ம வந்து ஊற்றி வைப்போம். ஏன்னா அந்த இட்லி தட்டில் வந்து கோல் கோலாக இருக்கும், ஓட்டை ஓட்டையாக. ஸோ அதனால தான் இப்போ மூடிடலாம். இந்த பக்கம் ஒரு பக்கம் தோசையும் சுட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சாப்பிடுவாங்க. சிலவங்க வந்து தோசை சாப்பிடுவாங்க, மற்றவங்க வந்து இட்லி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ரெண்டு விதமான சட்னி வச்சுருந்தோம். புதினா சட்னியும் சாதா தேங்காய் சட்னியும் வச்சுருந்தோம். பாருங்கள், இட்லி நல்லா வெந்துருச்சு. இது மேலே கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து விட்டு நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எடுக்கிறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக வருது இதுலேயே. ஸோ இட்லி நல்லா சாஃப்டாகவே இருக்குது, தோசை நல்லா சாஃப்டாக இருந்து. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Daily samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.